Fixed depositல அமௌண்ட் போட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வர போறதாகவும் அதற்கான வேலைப்பாடுகள்ல RBI ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா வெளிநாடுகள்ல நீங்க fixed deposit போட்டிருக்கீங்க, குறிப்பா வெளிநாடுகளுக்கு நீங்க பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இது மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ என்ன மாற்றம் எடுத்துட்டு வர போறாங்க, எதனால வெளிநாடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். RBI LRS அப்படின்னு சொல்லக்கூடிய லிபரலைஸ்ட் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்றத வந்து அதுலதான் இந்த சேஞ்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வர போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. சோ முதல்ல இந்த LRS அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளிநாடுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரல அனுப்பலாம். அங்க வந்து கல்விக்காகவோ இல்ல மருத்துவத்துக்காகவோ இல்ல வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்ல ஷேர்ஸ்ல வந்துட்டு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, fixed deposit எல்லாம் போடுறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு $2.5 மில்லியன் வரலுமே வந்து அவங்க வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்பலாம். அது டாலர் மூலியமா தான் அனுப்ப முடியும். சோ இதுதான் வந்து LRS அப்படின்றது வந்து அலோவ் பண்ணுது. இந்த LRSல தான் இப்ப புதிய சேஞ்சஸ் எடுத்துட்டு வர போறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பா FDல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வர போறாங்க. சோ இங்க இருந்து இனிமே வந்து FD வந்து போட முடியாது. FDக்காக அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அது முழுக்க முழுக்க நிறுத்தப்படுது அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளிநாடுகள்ல வந்துட்டு பணம் அனுப்பி அங்க வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அது முழுக்க முழுக்க இனிமே கட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இங்க இருக்கக்கூடியவங்க நிறைய அமௌண்ட் வந்து அங்க வந்து FD ரேட்லாம் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா கிடைக்குது அப்படின்றதுக்காக ஒரு நிறைய அமௌண்ட் வந்து அங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மூலியமா வட்டி வந்து இவங்க நிறைய வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுக்காகவே நிறைய அமௌண்ட் வந்து தனியா பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய தகவல்களை வந்து RBI கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அதனாலயுமே இப்படி ஒரு சேஞ்சஸ் வந்து எடுத்துட்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க fixed deposit போடுறதை மட்டும்தான் வந்து கண்ட்ரோல் பண்ண போகுது. மத்தபடி நீங்க வந்து ஒரு எஜுகேஷனுக்காக இல்ல மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக அமௌண்ட் அனுப்புறீங்க இல்ல வேற என்ன பர்பஸ்க்காக அனுப்புறீங்க அப்படின்னா அது எந்த விதத்திலையும் பாதிக்காது. இது முழுக்க முழுக்க FD மட்டும்தான் டார்கெட் பண்றாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா எதனால FD மட்டும் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த திட்டத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து பதுக்கி வச்ச அமௌண்ட் எல்லாமே மாத்தி மாத்தி வந்து அங்க அனுப்பிக்கிட்டு இருந்து அங்க இருந்து வட்டி பெறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்நிய செலவாணி இருப்பை வந்து இது குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூபாயுடைய மதிப்புல இது நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வருது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் 2025க்கான நிதியாண்டுல மட்டுமே ஒரு தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பிக்ஸ்டு டெபாசிட்ல வெளிநாடுகள்ல டாலர் மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட $50 மில்லியன் வரலும் தான் இருந்தது. ஆனா இந்த 2025ல வந்து இப்போ 173 மில்லியனா வந்து மாறி இருக்கு அப்படின்றத வந்து இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பிக்ஸ்டு டெபாசிட்டுக்காக மட்டுமே வந்து இந்த குரோத் லெவல் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இதனாலதான் வந்து பிக்ஸ்டு டெபாசிட்டை வந்து க்ளோஸ் பண்றதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல RBI வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க அங்க வெளிநாடுகள்ல யூஸ் பண்ணக்கூடிய பிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு தான் தவிர இங்க கிடையாது அப்படின்றதும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. சோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் என்னென்ன எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்றத வந்து இன்னும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண கிடையாது. சோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரப்போகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனால முதலீட்டாளர்கள் யாரும் பயப்பட தேவை கிடையாது. அங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஷேர்ஸ்லயோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள இது எந்த விதத்திலையும் பாதிக்காது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.